வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தலைமையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் நேற்று பிற்பகல் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய விவசாய நடவடிக்கையை முன்னெடுத்து விவசாயிகள் உச்ச பயனை எவ்வாறு அடையலாம் என்பது தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் வடமாகாண பிரதம செயலாளர், மாவட்ட அரசாங்க அதிபர், மேலதிக அரசாங்க அதிபர், காணி பிரதேச செயலாளர்கள், விவசாய திணைக்கள உத்தியோகத்தர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நீர்ப்பாசன குளங்கள் புனரமைப்பும் நீர்ப்பாசனம் சம்பந்தப்பட்ட வேலைகள் மற்றும் விவசாயிகளுக்குரிய அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. மற்றும் ASMP திட்டத்தின் கீழ் கூடுதலாக அந்த புதிய நவீன முறைகளை பாவித்து உற்பத்தி செய்யக்கூடிய பயிர் வகைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. அதில் ஏற்கனவே அதை 4 பயிர் வகைகள் அதில் செய்கின்றார்கள். முக்கியமாக அந்த திட்டங்களில் ஏற்படுகின்ற அந்த அவர்களுடைய விளை பொருட்களை உரிய விலைக்கு விற்கக்கூடிய வகையிலே சந்தைப்படுத்தல் மற்றும் அது தொடர்பான அவை கூடுதலான வருமானத்தை பெறக்கூடியதாக ஒரு விலை கூடிய விலைக்கு விற்க வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை சரியான முறையில் செயற்படுத்துவது.